எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருக்கும் பிடித்த கேப்டன் அவர்கள், அதாவது செல்லமாக எல்லாருமே நம்ம கேப்டன் கேப்டன்னு அழைத்திருக்கோம், விஜயகாந்த் சார் காலமாயிட்டார். இதே டிசம்பர் மாதம் தான் 2003 22ஆம் தேதி மாலை நான் தீ விபத்தில் சிக்கியிருந்தேன். எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. கேப்டன் அவர்கள் வந்து எனக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு சினிமாட்டோகிராஃபர்கிட்ட சொல்லியிருந்தார், விபத்தாயிருக்கான், போய் அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு அந்த பையன் தம்பி பெருசாக காசு சம்பாதிச்சுப்பான்னு தெரில, போய் எதனா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு பில் இல்லை எதனா பே பண்ணணும், ஆப்ரேஷனுக்கு எதனா காசு கொடுக்கணும், எல்லாத்தையும் நம்ம பண்ணலான்னு போய் பாருங்கள், கிட்ட இருந்து பண்ணவே, எது வேணாலும் என்கிட்ட சொல்லி நான் அனுப்புகிறேன் அப்படின்னார். அந்த வார்த்தைகளை நான் மறக்க மாட்டேன். ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு அது பெரிய ஒரு ஊக்கமாக இருந்தது. அன்றைக்கி நான் உயிருக்கு போராடிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய தைரியத்தை கொடுக்குது. என்றைக்குமே எல்லா நடிகர்களுக்குமே கிட்ட இருந்தவர், அவருக்கு துணையாக இருந்தவர் கேப்டன் அவர்கள். இன்றைக்கி அவர் காலமாயிட்டாரும் போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் திருமணத்துக்கு முதல் வந்த மனிதர் கேப்டன் அவர்கள். இன்ஃபேக்ட் நாங்கள் மேலே மேடை ஏறத்துக்கு முன்னாடியே அவர் வந்தார். Will miss you captain. உங்கள் ஆத்ம சாந்தி அடையணும்னு நான் இறைவன்கிட்ட கேட்டுக்கிறேன். முதல் முறை ஒருத்தருக்காக எனக்கு என்ன அறியாமல் miss you captain, rest in peace.